இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் bhavatharini உடல் சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கீதன் இணைக்கிறார். கீதன், விவரங்கள். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பாடகியுமான bhavatharini உடல்நலக்குறைவால் காலமானார். இந்நிலையில் அவரது உடல் சென்னை விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். பவதாரணியின் உயிரிழப்பிற்கு பல்வேறு தரப்பில்
இளையராஜா அவர்களுடைய மகள் பாடகி bhavatharini இலங்கையில் காலமானார். தற்போது அவரது உடல் சென்னை விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக விமான நிலையத்தை இலங்கையிலிருந்து கிளம்பிய விமானம் சென்னை விமான நிலையத்தை வந்தடைந்ததை தொடர்ந்து தற்போது அவரது உடலை பெற்றுக் கொள்வதற்காக பவதாரணியின் மூத்த சகோதரர் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா, அதே போல சுப்பு பஞ்சு தயாரிப்பாளர் மற்றும் வாசுகி பாஸ்கர் அவருடைய உறவினர் ஆகியோர் தற்பொழுது விமான நிலையத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக விமான நிலையத்தினுடைய சரக்கு முனையத்தில் தற்போது அவரது உடல் என்பது ஒப்படைக்கப்பட இருக்கின்றது. அதாவது அந்த விமான நிலையத்திலிருந்து உடல் கொண்டு வரப்படும் பொழுது சில விதிமுறைகளை பின்பற்றி அந்த விமான நிலைய அதிகாரிகள் அந்த உடலை பெற்று அவர் உறவினர்களிடம் ஒப்படைப்பார்கள். அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. அந்த முதற்கட்ட அந்த பூர்வாங்க பணிகள் நிறைவடைந்த பின்னர் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அந்த உடலானது தீநகரில் இருக்கக்கூடிய இளையராஜாவின் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்றது. அதற்காக வாகனம் தற்பொழுது இங்கே விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் விமான நிலையத்திலிருந்து அவரது பவதாரணியின் உடல் தீநகர் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளது.
தொடர்ச்சியாக இந்த இறுதி நிகழ்வுகள் எப்போது நடக்க இருக்கிறது, அது தொடர்பான விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதா கீதன்?
அதாவது தற்பொழுது தீநகர் இல்லத்திற்கு உடல் கொண்டு செல்லப்பட்ட பின்னர் தமிழக முதலமைச்சர் மற்றும் திரையுலகை சார்ந்தவர்கள் அஞ்சலி செலுத்த இருக்கின்றார்கள். அதற்கு பின்னர் தேனியில் உள்ள அவரது சொந்த ஊருக்கு பண்ணைபுரத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்கின்ற ஒரு முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கின்றது. தற்போது முதற்கட்டமாக இங்கு தீநகர் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கு அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின்னர் அங்கிருந்து உடல் பண்ணைபுரம் கொண்டு செல்லப்படும் என்கின்ற முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது இன்னும் சிறிது நேரத்தில் அந்த உறுதியான தகவல்கள் வெளியாகும்.
இன்னும் எவ்வளவு நிமிடங்கள்ல விமான நிலையத்திலிருந்து உடல் கொண்டு வரப்பட இருக்கிறது, யாரெல்லாம் அங்கு வந்திருக்கிறார்கள் கீதன்?
தற்போது அதாவது வெளிநாட்டிலிருந்து உடல் கொண்டு வரப்படும் பொழுது அதற்கான அந்த ஆவணங்கள், அதாவது மருத்துவ காரணங்கள், அந்த ஆவணங்கள் எல்லாம் இங்கு விமான நிலைய அதிகாரிகள் சரிபார்க்கப்பட வேண்டும். அது ஏற்கனவே அங்கு மருத்துவமனையிலிருந்து என்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்பது குறித்த அந்த விவரங்கள் எல்லாம் அந்த ஆவணங்களில் இடம்பெற்றிருக்கும். அவற்றையெல்லாம் சரிபார்த்த பின்னர் உடல் என்பது ஒப்படைக்கப்படும். பவதாரணியின் மூத்த சகோதரர் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா மற்றும் அவர்களது குடும்ப நண்பர் பஞ்சு அருணாச்சலத்தின் மகனும் நடிகருமான சுப்பு பஞ்சு ஆகியோர் தற்பொழுது இந்த விமான நிலையத்தின் சரக்கு முனையத்தில் பவதாரணியின் உடலை பெற்றுக் கொள்வதற்காக வந்திருக்கின்றனர்.
நன்றி இதன் விவரங்களுக்கு.